பாண்டிய குல பேரரசி, உலகத்தின் முதல் பெண்ணரசி.
பாண்டிய குலப்பேரரசு, பாண்டிய நாட்டுக்கே அரசியாக இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி பாண்டிய நாடு மக்கள் அனைவருக்கும் தாயாகவும் தெய்வமாகவும் இருந்து வருகிறாள். மீன் போன்ற அழகிய கண்களை உடைய தெய்வ பெண்ணாக இருந்து பாண்டிய நாட்டையே சிறப்பாக ஆட்சி செய்த அவளுடைய ஆளுமையை முன்வைத்தே மீனாட்சி என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. பாண்டிய நாட்டு மக்களை மட்டுமின்றி தன்னை தேடி வரும் மக்களுக்கு ஒரு தாயாகவும் தெய்வமாகவும் இருந்து வழி நடத்துவாள் என்பதனால் தற்போது வரை மீனாட்சி பக்தர்கள் அனைவரும் எந்த ஒரு நல்ல காரியம் என்றாலும் முதல் முறையாக மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு தான் அடுத்த காரியங்களை செய்ய தொடங்குவார்கள் என்பது வழக்கமாகவே இருந்து வருகின்றது. மீன் போன்ற கண்களை கொண்ட கம்பீரமான தோற்றத்தில் காட்சியளிக்கும் மதுரை மீனாட்சி கையில் எப்பொழுதுமே ஒரு கிளி இருப்பதை அறிந்திருப்போம். ஏன் மதுரை மீனாட்சி அம்மன் கையில் கிளி உள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? மீனாட்சி மதுரை அம்பதியை ஆட்சி செய்து வந்த நேரத்தில் ஒருமுறை பறக்க முடியாத ஒரு கிளி மீனாட்சியை எண்ணி அழுததாம். உலகத்தையே காக்கும் அந்த அங்கையர்கண்ணி அந்த கிளியை தனது கரத்தில் தாங்கி எப்போதும் தன்னோடே இருக்குமாறு வைத்து கொண்டாள் என ஒரு கரண பரம்பரை கதை சொல்கிறது. அதேபோல் மீனாட்சியை வேண்டி வணங்கும் பக்தர்களின் வேண்டுதல்களை மறக்காமல் ஞாபகம் வைத்துக்கொண்டு இந்த கிளிதான் அன்னையிடம் எப்போதும் காதில் சொல்லிக் கொண்டிருக்கிறாம். அதாவது பக்தர்களின் வேண்டுதலை மீனாட்சியிடம் தெரியப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இதனால்தான் மதுரை மக்கள் அனைவருக்கும் மதுரையை ஆளக்கூடிய மீனாட்சி எந்த அளவிற்கு பிடிக்குமோ அதைப்போல் அன்னை மீனாட்சி கையில் வைத்திருக்கும் கிளியையும் அந்த அளவிற்கு பிடிக்கும் என்று சொல்லப்படுகின்றது.
திருவாலவாய்வுடைய அங்கையற்கண்ணி தடா.